அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு காமராஜர் பற்றிய பத்து வரிகள். வாங்க பார்க்கலாம். காமராஜர் தமிழ்நாட்டின் தலைசிறந்த அரசியல் தலைவர்களில் ஒருவராகவும் முன்னாள் முதலமைச்சராகவும் திகழ்ந்தார். கல்வி புரட்சி. காமராஜர் தமிழக முதலமைச்சராக இருந்தபோது கல்விக்கு அதிக முக்கியத்துவம் அளித்தார். பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி ஏழை மாணவர்கள் பள்ளிக்கு வருவதை ஊக்குவித்தார். பள்ளிகள் திறப்பு. கிராமங்கள் தோறும் பள்ளிகள் திறக்கப்பட்டு அனைவருக்கும் கல்வி கிடைக்க வழிவகை செய்தார். தொழில் வளர்ச்சி. பல தொழிற்சாலைகளை தொடங்கி தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சியை மேம்படுத்தினார். நீர்ப்பாசன திட்டங்கள். விவசாய வளர்ச்சிக்காக பல்வேறு அணைகள் மற்றும் நீர்ப்பாசன திட்டங்களை செயல்படுத்தினார். கல்விக்கண் திறந்தவர். அவரது கல்வி பணிகளுக்காக கல்விக்கண் திறந்தவர் என்று போற்றப்பட்டார். கருப்பு காந்தி. எளிமை, நேர்மை மற்றும் தேசபக்தி ஆகியவற்றிற்காக கருப்பு காந்தி என்று அழைக்கப்பட்டார். முதல்வர் பதவி துறப்பு, கே பிளான். அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக பொறுப்பேற்பதற்காக முதல்வர் பதவியை துறந்தார். இது காமராஜர் திட்டம் கே பிளான் என பிரபலமானது. இந்திரா காந்தியின் வழிகாட்டி. இந்திய அரசியலில் இந்திரா காந்தியின் வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய வழிகாட்டியாக இருந்தார். பாரத ரத்னா. அவரது மறைவுக்கு பிறகு இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா அவருக்கு வழங்கப்பட்டது. எளிமை மற்றும் மக்கள் தலைவர். இறுதி வரை எளிமையாகவும் மக்களின் தலைவராகவும் வாழ்ந்தார். அவரது நிர்வாக திறமையும் தொழில்நோக்கு பார்வையும் இன்றும் நினைவு கூறப்படுகின்றன. இதுவே காமராஜர் பற்றிய பத்து வரிகளாகும். Keep learning and supporting. Subscribe our channel Jechu's Writing. அனைவருக்கும் நன்றி.